Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் ரொம்ப ஈஸியாக அதே டைம் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் அரை கிலோ எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கையை வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்குனது, ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் அரைச்சது, ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு குறைஞ்சது அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச சிக்கனை கடாய்க்கு மாற்றிடலாம். இப்போது இந்த சிக்கனில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போது தண்ணி அதுவே தண்ணி விட்டுருக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்பப்போ நடுவில் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு சில்லு தேங்காய் பொடியாக அரிஞ்சது, ஒரு ப வரமிளகா ரெண்டாக வெட்டி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதோட மூணு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் அரிஞ்சது, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சிக்கனில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து இந்த சிக்கனில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த சிக்கன் வறுவலை ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போது டேஸ்ட்டான சிக்கன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.